முகமது ப்ரோ ஹாய்மா, ஹாய். கருப்பசாமி ஹாய். கிண்டல் பண்ணாலும் பார்த்தாயாலும் கிண்டல் பண்றதுக்கு ஓ சப்போர்ட்டுக்கு ஆள் தேடுறீங்களோ? சரி சரி. என்னோட லைவ்ல இருக்கக்கூடிய உறவுகள் எல்லோரும் என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் இரவு பத்து மணிக்கு லைவ் இருக்கும். மறக்காம வந்துருங்க. ம். நீலமேகம் ஹாய். மதுரையா நீங்க? Okay okay okay. அப்பா அப்புறம் வேற என்ன பதில் சொல்றது கார்த்தி ப்ரோ? அவங்க எப்படி கமெண்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கு தான் நம்மளும் ரிப்ளை கொடுக்க முடியும். நாங்க மட்டும் நல்ல புள்ளையாவே இருக்கணும். இவங்க என்ன வேணாலும் பேசணும். நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டே போகணும். காது கேட்காமையே போகணும். நாங்க என்ன உப்பு போட்டு இல்ல காரம் புளிப்பு சாப்பிடாம ஆளா? எங்களுக்கும் ரோஷம் வரும்ல, எங்களுக்கும் பேச தெரியும்ல, எங்களுக்கும் வாய் இருக்குல்ல. நான் எவ்வளோ சீரியஸா பேசினாலும் என்னை பார்த்தா உங்களுக்கு காமெடியா தெரியுதா? வெளுத்தி புடுவேன் வெளுத்தி. நைட்டு தோசையாவும் இருக்கலாம், இல்ல சோறாகவும் இருக்கலாம். ரவுடி. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். Siva bro hi. Muralidharan hi. Thank you. உங்களோட பெயரா? ஓகே. ஏ பாப்பு, அதே திருப்பி நான் கேட்கலாம்ல, நீங்க ரவுடினா நாங்கெல்லாம் யாரு? நானும் ரவுடி தான் அப்படின்னு வடிவேல் சார் மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான். இல்லை கடையில் வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். இல்லை
நான் மறைஞ்சுக்கிறேன்.
கடையில வாங்கினா அவ்வளோ மாமாக்கு பிடிக்காது. அதனால எப்பயாவது ரொம்ப ரேர் தான். Bye bye. Okay bye Karthi bro. Hi hi and bye. Okay.
ஒளிஞ்சுக்கிறேன்.
நான் டம்மியா?
மா, சொல்லாத, நான் இங்க ஒளிஞ்சுக்கிறேன்.
என்னடா? ஆமா, நீ இப்படி கத்தி சொல்லிவிட்டு சொல்லாத.
ரியல் ரவுடியா? அப்படி சொல்றவங்க தான் காமெடியா இருப்பீங்க. மதுரை மாவட்டம். உங்களுக்கு இருக்கிற வீடு ஓட்டு வீடு ரொம்ப அழகா இருக்கு. அது வீடு இல்ல, பழைய ஜாமான் போட்டு வச்சிருக்காங்க. ஓகேயா? எந்த ஊர்? சேலம். உங்க பெயரை? உன் பேரே தெரியாது, உன்னை கூப்பிட முடியாது. ஏய்
வந்து அடிப்பா வேணாம்.
பாப்பா போதும், பைப்பு அட அத்தை பார்த்தா திட்டுவாங்க.
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து, தண்ணி.
லைவ்ல இருக்கவங்க யாராவது லைக் போடுறீங்களா? இத்தனை பேருக்கு கமெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்ல, அட்லீஸ்ட் லைக்காவது போடணும், இல்லை சூப்பர் சாட்டாவது போடணும். ஒன்றும் போடுறது கிடையாது. வாய் மட்டும் இங்கிருந்து இங்கே வரைக்கும் கமெண்ட் போடுவீங்க. சூப்பர் பாட்டு தான். ஆனால் நான் பாடி அதை கொலை செய்ய விரும்பவில்லை. மறுபடியும் ஒரு பாட்டு. ஊர்ல அப்பாவோட அம்மா வீடு, உன் ஆச்சி வீடு. ஆமா, நான் அங்கே ஊர்ல வந்து நான் பிறந்த வீடும் ஓட்டு வீடு தான். இப்பதான் வந்து அண்ணா வந்து பெரிய வீடு கட்டியிருக்கான்.
நான் மேல நான் தண்ணி ஊத்த போகும்போது உள்ள தலைமேல அதுக்கு மேல தண்ணி ஊத்திச்சு. அதுக்கு என்ன அடிச்சுட்டான்.
உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே இல்லையா?
சரி, நான் கொஞ்சம் இங்க போறேன்.
ரவுடி. ஓ இன்டர்நேஷ்னல். ஆமா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.